அர் ரஹ்மான் திருமண தகவல் மையம் சார்பில் வரன் பார்க்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகத்தில் முதல் முறையாக திருநெல்வேலியில் மறுமணம் செய்யும் இஸ்லாமியர்களுக்காக பாளையங்கோட்டை சதகத்துல்லா அப்பா கல்லூரியில் வைத்து வரன் பார்க்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு நெல்லை கிழக்கு மாவட்ட அரசு ஹாஜி கசாலி மற்றும் ஜமால் முகமது ஹுசைன் பாக்கவி அவர்கள் தலைமை தாங்கினார்கள். டாக்டர் அப்துல் காதர் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் முகமது சாதிக், முஸ்லிம் அனாதை நிலைய செயலாளர் சையது அகமது கபீர், மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் முகமது ஷாஃபி, முஸ்லிம் லீக் மாவட்ட தலைவர் மீரான் மொஹைதீன், பொறியாளர் Syed Ahmed Arasan Riyaz, doctor Mohammed Abubakkar, doctor Ashraf, Bagul Rahman, Nawaz Khan, diamond Khader, Bukhari hotel அதிபர் முத்துவாப்பா, பேராசிரியர்கள் அரப், நியமத்துல்லா, கசாலி மற்றும் நெல்லை மாவட்டத்தில் உள்ள பள்ளிவாசல் நிர்வாகிகள் உட்பட 700க்கும் மேற்பட்ட மணமக்கள் மற்றும் மணமக்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். டாக்டர் முகமது இப்ராஹிம் அவர்கள் காணொலி காட்சிகள் மூலம் மணமக்களின் விவரங்களுக்கு விளக்கம் அளித்து மணமகனை அறிமுகப்படுத்தினார்கள். செயலாளர் ஜபருல்லா இதற்கான ஏற்பாடுகளை சிறப்பான முறையில் செய்திருந்தார். சகோதரர் அன்சாரி நன்றி கூறினார். இதுபோன்ற நிகழ்ச்சி ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடத்த வேண்டும் என நிகழ்ச்சியில் பங்கு பெற்றோர் கோரிக்கை வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் இப்ராஹிம் சேட், முகமது ஷாஜஹான், பீர் முகமது, முகமது ஆகம், பேராசிரியை செல்வி மசீதா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்முடைய பாளையங்கோட்டையில் அர் ரஹ்மான் திருமண தகவல் மையம் என்ற அமைப்பு கடந்த 8 வருடங்களாக இயங்கி வந்து கொண்டிருக்கிறது. கடந்த வருடம் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வரன் பார்க்கலாம் வாங்க என்ற ஒரு நிகழ்ச்சியை முதல் முறையாக ஜங்ஷனில் வைத்து உள்ள ஒரு மண்டபத்தில் நடத்தினோம். கிட்டத்தட்ட 150 பேர்கள் நாம் எதிர்பார்த்தது. ஆனால் வருகை தந்தவர்கள் கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்டவர்கள். இந்த வரன் பார்க்கலாம் வாங்க என்ற ஒரு நிகழ்ச்சி இஸ்லாமிய சமுதாயத்தில் முதன்முறையாக இங்கே மட்டும்தான் நாம் நடத்தியுள்ளோம். இதனுடைய ஒரு தொடர்ச்சியாக மறுமணத்திற்காக, அதாவது டைவர்ஸ் மற்றும் கணவனை இழந்தவர்கள் போன்றவர்களுக்காக டைவர்ஸ் உள்ளவர்களுக்கு மறுமணத்திற்கான ஒரு பிரத்யேகமான வரன் பார்க்கலாம் வாங்க என்ற நிகழ்ச்சியை இன்று, அதாவது ஜனவரி 20, 2019 அன்று நம்முடைய சதகத்துல்லா அப்பா கல்லூரியில் உள்ள மஸ்ஜிதில் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் கிட்டத்தட்ட 100 ஆண்களும் 100 பெண்களும் கலந்து கொண்டிருக்கின்றனர். ஸோ இவர்களுடைய பயோடேட்டா, அவர்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நாம் பவர் பாயிண்ட் காணொலி மூலமாக வாசிக்கப்பட்டு அவர்களுக்கு ஏற்ற ஒரு துணையை தேடுவதற்கான ஒரு சிறு முயற்சி. இதற்காக உதவி செய்துள்ள பல்வேறு நல்லுள்ளங்களையும் நம்முடைய சதகத்துல்லா அப்பா கல்லூரியுடைய தாளாளர் மற்றும் அதன் முதல்வர் அவர்களையும் மற்றும் இதற்காக பல்வேறு வகையான பொருள் உதவியும் ஆலோசனைகளையும் வழங்கிய அனைவரையும் நான் நன்றியுடன் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய சமுதாயத்தில் மறுமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய மணமக்களின் எண்ணிக்கை அதிகமாக கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய சமுதாயத்தில் மட்டும் இந்த மறுமணம் என்பது கிட்டத்தட்ட 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவர்களுடைய முதல் திருமணமே ஒரு விதவையை தான் திருமணம் செய்தார்கள் என்பதை நான் இங்கு நினைவுபடுத்திக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஸோ மற்ற சமுதாயங்களை விட இஸ்லாமிய சமுதாயத்தில் அதிகமாக மறுமணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எனினும் அவர்களுடைய சிறு ஒரு வெட்கத்தாலும் அவர்களுடைய சில இன்ஹிபிஷன்ஸ்னாலும் அவர்கள் அதை வெளியில் சொல்லாமல் மறைத்து கொண்டிருக்கின்றனர். அதை அவர்கள் வெளியில் மறந்து அதை வெளிக்கொண்டு வந்து இந்த மறுமணத்தை புரியக்கூடிய மணமகன்களும் மணமகள்களும் மற்றவர்கள் போன்றவர்களே என்றும் அவர்களுக்கு ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஊட்டும் விதமாகவே இந்த நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்துள்ளோம். இது போன்ற நிகழ்ச்சிகள் இனியும் மற்ற ஊர்களிலும் மற்ற அமைப்புகளின் மூலமாக ஏற்பாடு செய்ய வேண்டும். வகையான குடும்பங்களிலும் பார்த்திங்கன்னா இந்த மறுமணம் ஆகாத மணமக்களின் ஒரு பிரச்சனையாக அனைத்து குடும்பங்களிலுமே உள்ளது. ஸோ இந்த ஒரு பிரச்சனையை நாம் சுமூகமாக தீர்த்து வைத்துவிட்டால் அந்தந்த குடும்பங்களில் மற்ற எல்லா பிரச்சனைகளும் அதுவாக தானாகவே நிறைவேறிவிடும். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு சமுதாய பிரச்சனை. இது எல்லா சமுதாயத்திலும் உள்ளது. ஸோ இதை கருத்தில் கொண்டு நாம் இந்த முயற்சியை எடுத்துள்ளோம். இந்த நிகழ்ச்சியில் தரகர்கள், அதாவது புரோக்கர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அவர்கள் இதில் முழுக்க முழுக்க அனுமதிக்கப்படவில்லை. ஸோ அவர்கள் இதை எந்த வகையான ஒரு மிஸ்யூஸும் செய்துவிடக்கூடாது என்பதில் நாங்கள் மிக முன்னெச்சரிக்கையாக இருந்துள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.